இன்னைக்கு நம்ம வீடியோல எதை பத்தி பார்க்க போறோம்னு பாத்தீங்கன்னா, நம்ம சிறகடிக்க ஆசை சீரியல் எபிசோட் தான் பார்க்க போறோம். இன்னைக்கு என்னக்குன்னு பாத்தீங்கன்னா, நம்ம மனோஜுக்கு வந்து ஆக்சிடென்ட் ஆயிடுச்சு, ஹாஸ்பிட்டல்ல இருக்காங்க. அப்போ வந்து ஆஹ் முத்துவும் மீனா வந்து பேசிட்டு இருக்காங்க. பேசிட்டு இருக்கும்போது வந்து இவர் யாரையோ துரத்தி போய் துரத்திட்டு போயிருக்காருங்க மட்டும் அவங்களுக்கு தெரியுது. இதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா ஸ்ருதி கிட்டே இந்த விஷயத்தை பத்தி ஷேர் பண்றாங்க. ஷேர் பண்ணிருக்கும் போது வந்து மீனா என்ன சொல்றாங்கன்னா, அவருக்கு கண் தெரியாம போயிடுச்சா என்ன பண்றதுக்குன்னு சொல்லும்போது, அப்படி ஒன்றும் ஆகாது, அதுக்கு சான்ஸ் இருக்கு, பட் அப்படி இருந்தா கூட டிரான்ஸ்பிளான்ட் டிரான்ஸ்பிளான்ட் பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க நம்ம ஸ்ருதி. அதுக்கப்புறமா பாத்தீங்கன்னா டாக்டர் வெளியே வராங்க. டாக்டர் போய் கேட்கும்போது டாக்டர் என்ன சொல்றாருன்னா, கண்ணுல இருந்த சின்ன சின்ன கண்ணாடி துண்டுகளெல்லாம் எடுத்துட்டோம், என்ன ரெண்டு மூணு டெஸ்ட்டுக்கு அனுப்பியிருக்கோம், அது ரிசல்ட் வந்தாலும் சொல்ல முடியும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. அவர் இப்போ வந்து கான்சியஸ் வந்தது, உள்ள போய் பாக்குங்கிறத பார்க்கலாம், அவரை டிஸ்டர்ப் பண்ணாதீங்க, அவர் ரொம்ப ஸ்ட்ரெயின் பண்ணக்கூடாது அப்படின்னு சொல்றாங்க. எல்லாருமே உள்ள போய் பார்த்து ரொம்ப அழுறாங்க. அப்போ வந்து மனோஜ் சொல்றாரு, எனக்கு கண்ணு தெரியல அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப கண்ணெல்லாம் வலிக்குதுன்னு சொல்லிட்டு ரொம்ப அழுறாரு. உடனே எல்லாருமே பாத்தீங்கன்னா ஆறுதல் சொல்றாங்க அவருக்கு. அதுக்கப்புறமா டாக்டர் வராங்க. டாக்டர் வந்து உங்களை அவரை வந்து டிஸ்டர்ப் பண்ணக்கூடாதுன்னு சொன்னாலன்னு சொல்லிட்டு எல்லாரும் வெளியே போங்க, யாராச்சும் ஒரு ஆள் மட்டும் உள்ள உட்காருங்க அப்படின்னு சொல்றாங்க. அப்போ ஸ்ருதியும் ரவியும் சொல்றாங்க, வாங்க அவங்க எல்லாருக்குமே சாப்பாடு வாங்கிட்டு வரான்னு சொல்லிட்டு சாப்பாடு வாங்குறதுக்காக போறாங்க. இந்த டைம்ல பாத்தீங்கன்னா ஆஹ் விஜயாவும் அண்ணாமலை மட்டும் வந்து ஹாஸ்பிட்டல்ல இருக்காங்க. முத்துவும் மீனாவும் போய் பேசிட்டு இருக்காங்க. இந்த டைம்ல வந்து நர்ஸ் வந்து பில்லு கொடுக்குறாங்க, இவ்வளவு வந்து பே பண்ணிருங்க அப்படின்னு சொல்லிட்டு. உடனே வந்து அவங்க அப்பாவுக்கு தெரியாம இவங்க வந்து மாறி மாறி அரேஞ்ச் பண்றாங்க. இவங்கள்ட்ட கையில காசு இல்லாதனால மாத்தி மாத்தி அரேஞ்ச் பண்றாங்க. அதுக்கப்புறமா வந்து பாத்தீங்கன்னா ஒரு டிராபிக் போலீஸ்க்கு மேலே ஒரு கல்லெடுத்து தெரிஞ்சாலும் அந்த போலீஸ் வந்து மற்ற போலீஸ்காரங்களை கூட சப் இன்ஸ்பெக்டர், அந்த ஏரியா சப் இன்ஸ்பெக்டரோட வராங்க. வந்துட்டு வந்து அவரை பத்தி விசாரிக்கிறாங்க. விசாரிக்கும் போது முத்து சொல்றாரு, என் அண்ணன் தான் என்னாச்சு அப்படின்னு கேட்கும்போது, இந்த மாதிரி வந்து இவர் நிறைய பேர் தள்ளி விட்டு போயிருக்காரு அப்படின்னு சொல்லிட்டு நான் வந்துட்டு போய் ஸ்டேட்மெண்ட் வாங்கணும் அப்படின்னு சொல்லிட்டு வராங்க. ஸ்டேட்மெண்ட் வாங்க வரும்போது சொல்லிட்டு, நான் வந்து உங்களை அவ்வளோ ஏரியில சார், நான் வந்து அவ கார்ல எரிஞ்ச கல் தான் வந்து இவருக்கு மேல பட்டுச்சு, நான் அவரை துரத்துட்டு போறேன், யாரை துரத்துட்டு போறேங்கன்னு கேட்கும்போது தான் எங்க கிட்ட முப்பது லட்சத்தை வாங்கிட்டு வீடு தரேன்னு சொல்லிட்டு முப்பது லட்சம் வாங்கிட்டு ஒருத்தர் ஏமாத்திட்டாரு, அவரை பார்த்தேன், அவரை பார்த்து நம்ம துரத்திட்டு போகும்போது தான் இந்த மாதிரி ஆயிடுச்சு, நம்ம மன்னிச்சிருங்க சார் அப்படின்னு சொல்றாங்க. உடனே விஜயா சொல்றாங்க, என் பையனை வந்து இடிச்சவனை வந்து ஃபர்ஸ்ட் போலீஸ் பிடிச்சு விடுங்கன்ட்டு, உங்க பையன் வந்து யாரும் வந்து உங்க பையன் இடிக்கல, உங்க பையன் தான் போய் கார்ல இடிச்சாரு அப்படின்னு சொல்லிட்டு அந்த இன்ஸ்பெக்டர் சொல்றாரு. அதுக்கப்புறம் விசாரிக்கும் போது பாத்தீங்கன்னா இவர் வந்து கதிரை வந்து துரத்தி போயிருக்காங்க விஷயம் தெரியுது. அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா ரோஹிணி வந்து சாப்பாடு விட்டுறாங்க. சாப்பாடு விட்டும்போது சொல்ற, எனக்கு கண்ணு தெரியாமலே போயிடுச்சுன்னா நான் என்ன பண்ண ரோஹிணின்னு சொல்லும்போது, இல்ல நான் அவனை விட மாட்டேன், எனக்கு கண்ணை என் கண்ணை தந்தா உன்னை நான் காப்பாத்துவேன், நீ இந்த உலகத்தை கண்டிப்பா என்ன பாப்பேன்னு சொல்லிட்டு மறுபடியும் வந்து அவரை வந்து ஆறுதல் சொல்றாங்க. என்னோட எபிசோட் பாத்தீங்கன்னா இந்த மாதிரி முடியுது. நாளைக்கு எபிசோட எனக்கு சொல்லிட்டு நாளைக்கு பார்க்கலாம்.